வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல் வீடியோவில் யூஸ்டு ரிவ்யூ தான். இன்றைக்கி நாம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய வண்டி தான் போட போகிறோம். 7 seater, 8 seater, 9 seater, 10 seater இந்த மாதிரி பெரிய வண்டி தான் போட போகிறோம். ஸோ 7 சீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கார்பியோ 3 வண்டி இருக்குது. 8 சீட்டரில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 சீட்டரில் பார்த்தீங்கன்னா டாடா சுமோ இருக்குது. 10 சீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவேரா 2 வண்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 7 சீட்டு, 8 சீட்டு, 9 சீட்டு, 10 சீட்டு எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு 2 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் ஒரு பெரிய வண்டி எடுக்குன்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் வந்துருங்க. நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. ஸோ அந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த சைடு சர்வீஸ் ரோட்லேயே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே நம்ம ரோடு லொக்கேஷன் இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ் அந்த பாலத்துக்கு கீழே இருக்குங்க. நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா வண்டியோட ஃபுல் ரிவ்யூவும் பார்க்கலாம். ஸோ வண்டியோட ரேட்டும் சொல்லியிருப்பேன், வண்டிக்கு எவ்வளோ நீங்கள் கட்டணும் எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 8 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 9 சீட் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டாடா சுமோ கோல்டு இஎக்ஸுங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஒரு 9லேருந்து 10 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். 2012 மாடல். மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு 12லேருந்து 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். TN 36 fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு 90% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 30% இருக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,65,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்டீரியர் க்ளீனாக இருக்குது, சீட் கவர் நல்லா போட்டிருக்காங்க. உங்களுக்கு டிவி எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. 3,65,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ தான் பார்க்க போகிறோம். 8 சீட்டருங்க. வண்டியில் 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். லோக்கல் யூஸ், லாங்கில் போகிறதுக்கு ரெண்டுமே செட் ஆகுங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். 8 பேர் ரொம்ப ஃப்ரீயாக உட்காரலாம். ஈகிள் என்ஜினோட வந்துடும். மகேந்திரா சைலோ E4 variant, 2012 model. இது வரைக்கும் 1,51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. TN 49, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 60% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிவி இருக்குது. இன்டீரியர் க்ளீனாக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. ஒரு 8 பேர் ஃப்ரீயாக போகிறதுக்கு அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்க்கும்போது 4,45,000 சொல்கிறாங்க. இது நெகோசல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. 4,45,000 நெகோசல் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 10 சீட்டு வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 14லேருந்து 15 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டவேரா LS 2.5, 2015 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஸோ நல்ல வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் தெளிவாக இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்துக்கிட்டு நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல மைலேஜ் கிடைக்கும். பெரிய ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. குவாலிட்டியாக இருக்குது. 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,85,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்ததாக பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். மகேந்திரா பொலிரோ. ஸோ பொலிரோ அப்படிங்கிற போது off road, on road, local use, வெளியூருக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டிங்க. சும்மா அடி அடின்னு அடிக்கலாம். 7 சீட்டர், 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 15 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா பொலிரோ ZLX, 2013 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க.
இது வரைக்கும் 1,48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90% இருக்கும். ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம், அந்தளவு டயர் கண்டிஷன் இருக்குது. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, seat cover வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. பொலிரோ அப்படிங்கிற போது செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,85,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,75,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 13 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா ஸ்கார்பியோ 2.6ங்க, 2007 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 24, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 1.75லேருந்து 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 3,75,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. 7 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. அருமையான வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். 3,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்கார்பியோ. ஏற்கனவே ஒரு ஸ்கார்பியோ போட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டாவது வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா ஸ்கார்பியோ S4 plus, 2015 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 20% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்கும். ஸோ வண்டியோட என்ஜின் குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. Air bag, ABS brake, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷனோட இருக்க வண்டி நல்ல சேஃப்டியாக இருக்குது. சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்துடும். ஸோ இதில் உள்ள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,75,000 சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 6,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டி குவாலிட்டியாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள்.